விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். இந்த அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, அதாவது நம்ம ராசிநாதன் இது வரைக்கும் ஆட்சி பெற்று இருந்தாருங்க. ஏன் இதெல்லாம் சொல்லலைன்னு கேட்குறீங்க? மனிதன் வாழ்கின்ற காலங்களில் ஒவ்வொரு நாளும் நன்மை பெறக்கூடிய காலத்தை மட்டுமே உயர்த்தி காட்டணும். முதல்ல எனக்கு கெடுதலான காலங்களை எல்லாத்தையும் தாண்டி தான் வரணும். ஒவ்வொரு மனுஷன் கெடுதலான காலங்களிலும் பிரச்சனை தரக்கூடிய காலங்களை தாண்டி தான் வரணும். அதை சொல்லிட்டுனா அதுவே தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தும். அதனால தான் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்துக்கு நம்ம வீட்டுக்கு ரேஷராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து இடம்பெறுகிறார் செவ்வாய் பகவான். அவரோட சேரக்கூடிய கிரகம் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானோடு சேர்றார். குரு மங்கள யோகம். இது வரைக்கும் திருமணம் தான் அந்த சொன்னாங்கல்ல, திருமணம் திருமணம் என்று சொல்லி கொண்டிருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு திருமணமே வாய்ப்பே கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த நாட்கள் உங்களுக்கு பெரியதாக அமையப் போகிறது. மிகவும் சிறப்பாக அமையுங்க. இந்த காலங்களில் திருமண பாக்கியங்கள், திருமண தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலங்களாக அமையப்போது மேஷராசிக்கு. ராசிநாதனே இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இடம்பெயர்ந்து அவரே குருவோடு சேர்ந்த குரு மங்கள யோகத்தை பெறப்போகிறார். ஐயா, ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் இயங்கிறது ரொம்ப கடினம். அவர் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செல்லும் பொழுது தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது நாம் இது வரைக்கும் செல்வத்தை சேர்க்கலைன்னா செல்வத்துக்கு சேர்க்கக்கூடிய இடத்துக்கு நாம் இடம் பெயர போகிறோம். இடப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலைகளில் இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த திருமண தோஷங்கள் எல்லாமே மெயினாக நான் எதுக்கு பார்க்குறேன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு முன்னோட்டம் தரக்கூடிய காலங்களாக இருக்கும். ஒருவனுடைய படி ஒரு குறைந்தபட்சம் ஒரு வேலை ஒரு படிப்பில் படி முடிச்சுட்டோன்னா அடுத்த கட்ட நடையாக வேலை வாய்ப்பு, அதுவும் அடுத்த கட்டம் நடவடிக்கை. அடுத்ததாக நாம் சொல்ல போனால் குடும்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் திருமணம். அந்த திருமண பாக்கியங்களை தருவது தான் குரு மங்கள யோகம். அந்த குருவோடு சேரக்கூடிய மங்களக்காரகன் செவ்வாய் தான் மங்களக்காரகன். அந்த நாட்கள் இருக்கின்ற நாட்கள் இன்பமயமான நாட்களாக மாக்கப்போது இந்த 46 நாட்கள் ஐயா. நம்மளுக்கு அந்த 46 நாட்களும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடத்தி தான் கொடுக்க போகிறார். நல்லது தான் நடத்த போகிறாருங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளுக்கு நன்மை மட்டுமே பயக்க போகிற நாட்களாக தான் இருக்க போகுது. நன்மை தரக்கூடிய நாட்கள் இந்த 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும், இந்த 12/7/2024 நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் இடம்பெயர்ந்து சுக்கிரன் வீட்டில் அவர் அவ்வளோ இடம்பெயர்றார். ஏற்கனவே வீட்டில் இருக்கார் குரு பகவான். ஏற்கனவே சனி பகவானுடைய பார்வை பதிந்த இடத்துல எல்லாமே லாக். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கோச்சார ரீதியாக இருக்க பெற்றாலும் சரி, தசாபுத்தி சனி பகவானுடைய தசாபுத்தி வந்தாலும் சரி, சற்று அவர் கண்ட்ரோலில் நாம் வந்துடுவோம். சனி பகவானுடைய பார்வையிலேருந்து நாம் விடுபடுறோம். முதல்ல ராசிநாதன் விடுபட்டாலும் என்ன, நாம் விடுபட்டாலும் ரெண்டு தான் ஒன்று தான். இந்த 12/7/2024 முதல் 26/8/2024 முதல் உங்கள் வாழ்க்கை தரத்தில் முதல்ல இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் மேஷராசிக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் கைகூடக்கூடிய காலமாக அமையப்போகுது. மங்களன் மங்களன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் இருந்தாதாங்க, செவ்வாய் என்று இருந்தாதாங்க ஒரு மனுஷனுக்கு திருமணமோ அல்லது நம்ம வீட்டில் என்ன சுப நிகழ்ச்சிகளோ, கிரகப்பிரவேசம் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த செவ்வாய் என்பது பூமி காரகன் என்று சொல்கிறோம். அந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வேலை சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காலம். இந்த காலத்தில் அவங்க வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கக்கூடிய கிரகங்கள், நவ கிரகங்கள் என்ன கொடுக்குதோ அந்த பலாபலனை நாம வாங்கி தான் ஆகணும். கோச்சார ரீதியாக இருக்கட்டும், தசாபுத்தியாக இருக்கட்டும், நல்ல அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கணும் அவசியமே இல்லை. ஐயா தசாபுத்தி உங்களுக்கு வலுவாக இருந்து கிரகங்கள் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு பிறக்கும்பொழுது எந்த தொந்தரவும் கிடையாது, எல்லாத்தையும் அடித்து தள்ளிக்கின்னு போயிடும். நம்மளுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா நாம் அடுத்த கட்ட நடவடிக்கை கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை பார்த்து தான் தீரணும். இறைவன் எதனா ஒரு மூலையில் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்களா? ரேஷன் கடையில் பொருள் கொடுக்கலையா? அதே மாதிரி தான் கதை. அந்த நேரத்தில் போய் வாங்கிக்கிறோமில்லை. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலாபலங்கள் கொடுக்க மாட்டாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் துன்பங்கள் மட்டுமே அனுபவித்து வாழ்ந்துட்டுருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கை தரத்தில் இது வரைக்கும் எதுவுமே கிடைக்காதோ, நாம் கடைசி வரைக்கும் இப்படி தான் வாழ்க்கை வாழ்ந்து தான் தீரணுமா அப்படி எண்ணங்கள் கூட கொண்டிருக்கும். அந்த எண்ணங்கள்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்களுக்கு, அதெல்லாம் பதிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி போட்டோம், இப்படி தான் வாழ்ந்து நம்மளுக்கு அப்படின்ற எண்ணங்கள்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகுது. வீடு மனை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதே தான் சொல்கிறேன் அடிக்கடி நான் இதை சொல்லக்கூடிய காரணம் அதுவே தான். 2 என்பது வீடு, மனைவி, மக்கள் எல்லாமே, குழந்தைகள், செல்வங்கள், நோய், படகு எல்லாமே ரெண்டாம் இடத்துல எல்லாத்தையுமே வச்சுருக்கான் இறைவன். தொழில், ஒரு மனுஷனுக்கு தொழிலே 2 தான், செல்வங்கள் 2 தான். இதாவது எப்படி சொல்கிறது தானே, இறைவன் 2 என்று சொல்கிற மாதிரி கணவன் மனைவி என்று சொல்கிறோமில்ல, அதே மாதிரி தான் இரண்டாம் இடத்துல அனைத்து செல்வத்தையும் வச்சுருக்கார். ஒரு மனுஷனுக்கு துன்பத்தை தருதுனா அது ரெண்டாம் இடமாக தான் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு இன்பத்தை தருதுன்னா அது ரெண்டாம் இடமாகவும் இருக்கும். சுகபோகத்தை கொடுக்குதுன்னா அது ரெண்டாம் இடமாக தான். 2 என்பது பிள்ளை என்று சொல்லக்கூடிய கணப்பு. அந்த ராசிநாதினே இடம்பெயர்ந்த அந்த 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, இந்த மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு.
இது வரைக்கும் நம்மளுக்கு தடைகள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால் அந்த தடைகள்லாம் உடைய போகுது. தடை சார்ந்த விஷயங்களும் தடை சார்ந்த எண்ணங்களும் இனிமேல் தோன்றவே தோன்றாதுங்க. இதோ ஒன்று திங்க் பண்ணிக்கினே இருப்போம். நம்ம வீடு கட்டாமல் இருந்தால் அந்த பாக்கியை நாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த காலத்தில் வீடு கட்டுறதோ இல்லை நிலபலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கக்கூடிய பாக்கியமோ இவையெல்லாம் மங்களம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தும். ஐயா திருமணம் முக்கியமாக, திருமணம் தாங்க முக்கியம். ஐயா ஒரு பெண் மேஷராசிக்காரங்க பெண் பிள்ளையாக இருந்தால் திருமண பாக்கியங்கள் உடனுக்குடனே இந்த நாட்களில் கூட திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மங்கள காரகணம் குரு காரகணம் என்று சொல்லக்கூடிய இருவரும் சேர்ந்து இடம் பெயர்ந்து அந்த 7ஆம் இடம் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பார்க்குறாங்க ரெண்டு பேருமே. 8ஆம் இடத்தை நேரடியாக பார்க்குறாங்க ரெண்டு பேருமே. 8 என்பது மனைவி ஸ்தானம். முதல்ல 7ம் 8ம் மனைவியோட ஸ்தானம். அந்த இடத்துல பார்வை பதிந்து அதெல்லாம் புண்ணியம். கடன் பிரச்சனையை முதல்ல தீர்க்கிறதுக்கு இது ஒரு நாட்கள், சுபமான நாட்கள். எதனா ஒரு அமௌண்ட்டோ எதனா சார்ந்த விஷயங்களோ அல்லது நோய் நொடிகளை நீக்கக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையும். இந்த காலமெல்லாம் கோச்சார ரீதியாகவும் மனிதனை பாதிக்கும், கண்டிப்பாக உண்டு. ஐயா சனி பகவான் ஏழரை சனி காலத்தில் வரலையா? ஏழரை சனி காலத்தை நாம் அனுபவிக்கலையா? அஷ்டமத்து சனி கண்டு அனுபவிக்கலையா? கண்டகச்சனி அனுபவிக்கலையா? அர்த்த அஷ்டம சனி அனுபவிக்கலையா? அதே மாதிரி தான் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள், நவ கிரகங்கள் என்ன கொடுக்குதோ அந்த பலாபலத்தை எந்த இருக்கிற பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசியும் வாங்கிட்டார். புல் பூண்டு செடி கிடி எல்லாமே மனிதனையும் உட்பட. முதல்ல மனிதன் தான் அதிகப்படியான துன்பத்தை அனுபவிப்பான். காரணம் என்னென்னா நாம் அதை விட அதிகப்படியான ஆசைகளை உண்டுக்கணும். அதாவது மற்றவங்களாவது மிருகங்களாவது உணவு முன்பு தான் வேட்டையாட போகும், இல்லை இறை தேட செல்லும் என்று சொல்கிறோம் இல்லை. அந்த வேட்டை அமைப்பு இறை தேட செல்லும். ஆனால் மனிதன் அப்படி அல்ல, எல்லாம் நம்மளுக்கே கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் உடையவர். அதனால தான் துன்பத்தையும் சேர்த்து அவர் அதிகமாக வாங்குறாங்க. பற்றற்ற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இறை நாட்டத்தோடு நாம் வாழ்ந்தால் இந்த தொந்தரவுலாம் நம்மளை எதையுமே செய்யாது. அளவாக தான் சொல்லலாம், நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்லியிருக்காங்கல்ல, அந்த நோய் இல்லாத அமைப்பு இந்த மங்கள யோகத்தில் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்த நோய் நொடிகளை நீக்கக்கூடிய காலங்களாக அல்லது நோயிலிருந்து நாம் விடுபடும். ஐயா ரொம்ப நாளாக என்னை பிடிச்சிருக்குப்பா, நோய் பிரச்சனை ரொம்ப தாக்கமாக இருக்குது, அல்லது வீட்டில் ஒரே தொந்தரவாகுது, என்னால் வீட்டில் இருக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு ஆஃபரான காலம். இடம்பெயர்ந்து நாம் வாழக்கூடிய காலங்களாகவும் அதனால் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். நல்ல டிரான்ஸ்ஃபர் எதனா கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் இடப்பெயர்ச்சிலாம் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலங்களாக அமையப்போகுது. நான் எப்போ பார்த்தாலும் அந்த வீடியோஸ்லாம் கொடுக்க மாட்டேன், சுக்கிர பெயர்ச்சி மட்டும்தான் கொடுத்துட்ருப்பேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சி முக்கியமான தருணம் என்பதால் இந்த பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய காலமாக இருக்குது. ஏன்னா ராசிநாதனே முதல் ராசி, காலபுருஷத்துவத்தின் முதல் ராசிநாதனே செவ்வாய் தான். பார்த்துங்க, அவர் இடம்பெயரக்கூடிய காலம் ஆட்சி பெற்று இருந்தார். போன மாதம்லாம் அவர்கள் அந்த 48 நாட்கள் ஆட்சி பெற்று காணப்பட்டார். இருந்தாலும் நம்மளுக்கு எதுவுமே நடக்காது, அப்படியே சைலண்ட் மூடில் தான் இருந்திருக்கும்.
அவை எல்லாம் இடம்பெயர்ந்து இப்போது 48 நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றம். இந்த 46 நாட்கள் 48 கூட வச்சுக்கலாம், நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள், வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னெடுக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் பிரச்சனைகளை இருந்து சந்திச்சிருந்த இந்த மேஷராசிக்காரங்களாம் இனிமேல் பிரச்சனையிலிருந்து வெளிவர போகிறாங்க. வீடோ நிலமோ எதனா வாங்கக்கூடிய பாக்கியம் கிட்டப்போகிறது. ஐயா இது வரைக்கும் நாம் வீடு வாங்கலை, நிலம் வாங்கலை, ஒரு இடம் கூட இல்லை, கால் கிரவுண்டு கூட வாங்கலை சாமின்னு சொல்கிறவங்களுக்கு வேலையில் இருந்த வந்த பிணக்குகள், அதாவது வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்த வந்த கணக்கு வழக்குகள் ரொம்ப கஷ்டப்பட்டு லோனெல்லாம் முடிக்காமல் இருந்தால் அந்த காலம் எல்லாம் இதெல்லாம் நிறைவு பெறும். ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறேன்னா சிறப்பான நாட்கள் என்று தான் சொல்லுவேன். இதெல்லாம் மேஷராசிக்கு இது பெரிய மேன்மை தரப்போது. அந்த 46 நாட்கள் இது வரைக்கும் விடாமுயற்சியில் வெற்றி பெற்று, அதாவது விடாமுயற்சி நான் பண்ணிகிட்ருக்கேன் ஐயா எதுவுமே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு இந்த குரு மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. திருமணம் நடக்கலையா, கண்டிப்பாக திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலம், அந்த தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள். பகவானுடைய பார்வை அங்கே பதியணும். முருகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தான், வேறு யாருமே கிடையாது. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. அந்த முருகப்பெருமானை பிடிச்சுங்க, குருவே அவர் தான். அதனால தான் அந்த உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அந்த குருவும் மங்களம் சேருவது தான் முருகப்பெருமான் தான், வேற யாருமே கிடையாது. சிவகுருநாதரே அவர் தான். சிவனே பெரியவர், அவருக்கே குருநாதராக இருந்து உபதேசம் செய்தது அவர்னால்தான். அந்த முருகப்பெருமானை மேஷராசிகாரங்க அவருடைய திருவடியை பிடிச்சிக்குங்க, உங்கள் துன்பத்தை எல்லாத்தையும் பொடி பொடியாக்கிடுவார். அவரை கண்டாவே துன்பம் ஓடிடும், அது வேறு விஷயம். முருகனை கண்டாலே வேறு எதுவுமே கிடையாது. அவருடைய பார்வை, ஒரு பார்வை போதும் நம்மளுக்கு. மேஷராசிகாரங்க திருச்செந்தூர் சென்று வர சென்று வர அவங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். முதல்ல மேஷராசிக்காரங்க திருச்செந்தூரோ இல்லை ஆறு படை என்று சொல்லக்கூடிய வீட்டில் எதனா ஒரு வீட்டை போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம வீட்டுக்கு அருகாமையிலோ அல்லது நம்ம ஊருக்கு அருகாமையிலோ ஒரு 50 கிலோமீட்டர்லேயே இருந்தால் திருத்தணி, பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர். உங்கள் வாழ்நாளில் என்னென்ன துன்பங்கள் இருக்குதோ மொத்தமே அந்த அறுபடை வீட்டுக்குள்ளே மொத்தமே முடிச்சிடுவார். துன்பத்தை நீக்கக்கூடியவர் முருகப்பெருமான் தாங்க. இன்பத்தை தருவதும் அவர் தான். எல்லாத்துக்குமே அதிபதிங்க அவர். அந்த 12 கையன், அந்த 12 விழியோன், அந்த 12 ராசி என்று சொல்கிறாங்க. அந்த எல்லாமே அவர் அங்கங்கள் 27, நட்சத்திரங்கள் 27, எல்லாமே கரெக்டாக இருக்குது. வேறு எதுவுமே தேவையில்லை. ஜோதிடம் என்பது முருகனை வைத்து தான் சொல்லியிருக்காங்க போல. ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே முருகப்பெருமான் தான். காலமே முருகன் தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் காலமே முருகனே. முருகன் இல்லை என்றால் எதுவுமே கிடையாது. எல்லா தெய்வத்துக்கும் அவர்கள் அடக்கம். முருகா என்றாலே முதல்ல முருகன் சொல்கிறது முகுந்தனையும், ரூ என்று சொல்லக்கூடிய ருத்ரனையும், கா என்று சொல்லக்கூடியது கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மரையும் கொடுக்கும். அதனால தான் முருகா அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முருகனை பிடித்து கொள்ளுங்கள். மேஷராசிக்கு இது நன்மை பெறக்கூடிய காலங்களாகும். இந்த 46 நாட்கள் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள், மங்கள யோகத்தையும் பெறக்கூடிய காலங்களாகும். இதுவரைக்கும் தனவரவு இல்லைன்னா தனவரவு பெறக்கூடிய காலங்களாகவும் அமையப்போகிறது. நல்ல அமைப்புங்க, இதெல்லாம் பயன்படுத்துங்க. அதனால தான் சொல்கிறோம், உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லது நடக்க போதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.